அயோத்தி ஆலயம் 22/1/24 வரலாற்று சிறப்புமிக்க நாள். நமது இந்தியர்களுக்கு பொதுவாக வரலாற்று சிறப்புமிக்க நாள். எந்த ஆகமத்தின் அடிப்படையில் இதை செய்கிறார்கள் என்று சில ஆச்சாரியார்கள் வினவுகிறார்கள். சில ஆச்சாரியார்கள் பெயரிலே பொய்யாக வந்து அறிக்கைகளை எல்லாம் தயாரித்து உழவு விடுகிறார்கள். அந்த தேச சமய துரோகிகள். அது ஒரு புறம் இருக்கட்டும். என்ன ஆகமம் இது? வந்து ஒப்பற்ற அன்பு, இறைவன் மீது உள்ள ஒப்பற்ற அன்பு, ஒப்பற்ற பக்தி, இழந்ததை மீட்டு நிறுத்த வேண்டும் என்ற தன்மானத்தில் எழுந்த வீரம், ஒப்பற்ற தேச சமய பக்தி. பலர் வந்து எவ்வளவோ காலமாக உயிர் விட்டிருக்கிறார்கள் இல்லையா, அவர்களெல்லாம் தான் அங்கே அடிக்கல்களாக அடித்தளங்களாக அங்கே அமைந்திருக்கிறார்கள். சத்திரிய ராமர் அவர் எப்படி ராமேஸ்வரத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்து அங்கே வழிபட்டார்? அதை வந்து சிந்தித்து பார்க்க வேண்டாமா? திருநீலநக்கர் முருகநாயனார் இருவரும் பிராமணர்கள், அவர்கள் எப்படி சிவாலயத்தில் வந்து பூஜை செய்தார்கள்? அரிவாட்ட நாயனார், சாக்கிய நாயனார் தொல் சூத்திர குலத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் அங்கே பூஜிக்கவில்லையா? அதேபோல் வந்து வாயிலார் நாயனார் சூத்திர குலத்தைச் சேர்ந்தவர், அவர் அகபூசை செய்யவில்லையா? அன்பு என்ற ஆயுதத்தை எப்படி கண்ணப்பர் எடுத்தாரோ, எப்படி பெருமான் வந்து ஏற்றுக்கொண்டாரோ, அதே போல தான் நமது மோடிஜி வந்து இறைவன் மேலே, தேசத்தின் மீது, இந்த உலக மக்கள் மீது உள்ள அன்பின் காரணமாக அதையே ஆயுதமாக எடுத்துக்கொண்டு அந்த இறைவனை, அந்த ராமர் கோவிலை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று அங்கே முயற்சி செய்து நிறைவு செய்கிறார். வணக்கம் கோமல் சேகர்.